ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேரல் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலனை பார்க்கலாம் ஒரு ஒரு ராசியாக அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது அதுக்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் பார்ப்போம் சரி இந்த வாரத்தின் கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது மேஷ ராசியில் குரு பகவானும் ராசியில் கேது பகவானும் சுக்ரன் தனுசூலி செவ்வாய் புதன் மற்றும் சூரியன் மகரத்துலையும் கும்பத்தில் சனி பகவான் மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுனராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் மிதுன ராசி வரலும் போய் இந்த ப பதி பதினெட்டாம் தேதி முடியும் பொழுது அதாவது பத்தொன்பதாம் தேதி கார்த்தால் பார்த்தேன்னா மிதுன ராசியினுடைய இதுக்கு வந்துடுறார் சரி இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தேனா இந்த வாரம் பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை வருது பதிமூணாம் தேதி அன்றைக்கி மாசி மாதம் பிறக்கிறது அதாவது நம்ம வந்து சௌரமானம் அப்படின்ற வழக்கத்தை கொண்டிருக்கோம் சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுது அந்த ராசியை மாதமாக கொண்டு நம்ம வந்து அந்த மாதத்தை எடுத்துக்கிறோம் இது கும்ப மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் இடத்துக்கு மாறுறார் அது பதிமூணாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மாசி மாதம் பிறகுறது அன்றைக்கே வந்து புத பகவானும் வந்து கும்பத்துக்கு வந்துடுறார் சுக்கர பகவான் தனுசுலிருந்து மகரத்துக்கு வர்றார் இந்த மூன்று பயிற்சிகள் இந்த ரெண்டாவது நாளே நடக்கிறது இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் சந்திர பகவான் வந்து ஒரு என்ன சொல்கிறது இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலேருந்து அவர் வந்து மிருகசீரஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார் அதாவது கும்பராசியிலேருந்து மிதுன ராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பதிமூணாந்தேதி மாதம் பிறகுறது பெரிய விசேஷம் மாசி மாதம் மாசி மாதத்துக்கு பெரிய ஏற்றங்கள்லாம் நிறைய இருக்குது அது வந்து மாசி மாத பலன்களில் போடுறேன் அதற்கு பிறகு பார்த்தேனா பதினாலாம் தேதி பதினஞ்சாந்தேதி பார்த்த இல்லையானால் சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவான் அந்த மாதிரி வந்து திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு சஷ்டி விரதம் இருக்கிறதன் மூலியமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும் எல்லா விதமான எதிரிகளின் தொல்லைகளும் நீங்கக்கூடியது சஷ்டி விரதம் இருக்கிறவர்களுக்கு உண்டு பதினாறாம் தேதி பார்த்த சப்தமி ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியனுடைய தேர்கால் வடக்கு நோக்கி பிரயா பிரயாணப்ப பிரயாணப்படும் இதன் மூலியமாக வெயில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது சூரிய பகவான் வந்து இதை வந்து ர சூரிய பகவானின் பிறந்த நாள்னு கூட சொல்லுவாள் சப்தமி அதாவது இது சுக்லபக்ஷ சப்தமி திதி அமாவாசையிலிருந்து ஏழாம் நாள் சப்தமி திதி வர்றது இது வந்து ரதசப்தமின்னு பேர் ரதசப்தமி அன்னைக்கு எருக்க இலை ஒரு ஏழு தலையில் வச்சுருந்து அட்சத மஞ்சள் இதெல்லாம் தலையில் வச்சுருந்து குளித்தோமேனால் அது பெரிய ஏற்றத்தையும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதும் சூரிய பகவானுக்கு உண்டான தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்றதையும் சொல்லக்கூடியது உடல் ஆரோக்கியம் செல்வம் இதில் தனம் எல்லாமே வந்து சேரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரிய பகவான் வடக்கு நோக்கி போகக்கூடிய காலகட்டமாக இதை வந்து எடுத்துக்கொள்ளப்படுறது ஏன்னா உத்தராயண காலத்தில் அமாவாசைக்கு அடுத்து வர்ற ஏழாம் நாள் ரதசப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது இது இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம் இந்த வாரத்தில் வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னா கடகராசி சிம்மம் கன்னி துலாம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமகாரம் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திரபகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் மதிக்காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும் அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் வெறியூர் வெளிமாநிலம் வெளி நாட்டு போகிறதுக்கு அதை தவிர புதிய முயற்சிகள் வேண்டாம் புதுசாக ப்ராஜெக்ட் சைன் பண்ணுறதெல்லாம் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் ஒரு அரை டம்ளர் பசும்பால் மட்டும் வந்து கொடுத்துட்டு போங்க அபிஷேகத்துக்கு உங்களுக்கு உண்டான சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன் சரி இந்த வீடியோவை பார்க்குறவங்க என்கிட்ட வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும் அப்படின்னு பிரயத்தனப்பட்டேன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தானே என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சாலேயான உங்களுடைய ராசி நட்சத்திரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய லக்னத்தையும் பார்த்துட்டு தசா அந்தரம் சூக்ஷம் எல்லாத்தையும் பார்த்துட்டு சந்தி இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும் ஏன்னா அதாவது லக்ன சந்தி சந்திர சந்திரன் இருக்கக்கூடிய ராசி சந்தி ராசியினுடைய அதாவது பாத சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து அதன் மூலியமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தசை என்னன்றதையும் பார்த்து இன்றைய கோள்சார பிரகாரம் உங்களுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் எளிய வகையில் உங்கள் சொல்ல முடியும் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன் இந்த வாரமான பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில் உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இப்போது உண்டான பலன்களை பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோகிணி பிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு சுக்கர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது பெரிய சிறப்பு இந்த வாரத்தில் பார்த்த இவ்வளோ நாளாக எட்டாம் இடத்துல மறைஞ்சிருந்ததுனால சில சில பிரச்சனைகள் வந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்னென்னா அவங்களுடைய என்ன சொல்கிறது அவங்களுடைய ஐடென்டிட்டி அவங்களுடைய பதவி புகழ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் சருக்கள்கள் இருந்த காலகட்டமாக இருந்திருக்கும் ஏன்னா சுக்கர பகவானும் மறைஞ்சிருக்கார் பத்தாம் இடத்துல வந்து சனி பகவான் வேறு ஆட்சி பெற்று மூலத்திரிகோண கும்பராசியில் இருக்கார் அதனால் ரிஷபராசிக்காரர்களெலாம் இந்த ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே ரொம்ப பிரச்சனையில் இருந்திருப்பாங்க இருந்தாலும் இப்போ வந்து அது மாறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏன்னா கும்பராசிக்கு அதாவது இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு தனுசுலருந்து மகரத்திற்கு வந்து சுக்கர பகவான் வர்றது பெரிய விசேஷம் ஏன்னா மகரம் அப்படின்றது வந்து சுக்கர பகவானுடைய நட்பு வீடு அதனால் வந்து கவலைப்பட தேவையில்லை இனிமே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான காலம் நிச்சயமாக காத்துட்ருக்கு படாதீங்க ஒன்பதாம் இடத்தில் போய் சுக்கர பகவான் அமர்றது பெரிய ஏற்றம் கலைத்துறையில் இருக்கிறவங்க பாலிடிக்ஸில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எலக்ட்ரிசிட்டி இந்த பல்பு அந்த மாதிரி எல்லாம் விற்கிறவங்க எலெக்ட்ரிசிட்டி இந்த இது பண்ணுறவங்க காற்றாலையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிறது இந்த மாதிரியான என்ன விஷயங்கள்ல இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் செவ்வாய் பகவானும் நல்ல ஒரு நிலைமையில் இருக்காங்க ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாய் உச்சம் பெற்று போய் இருக்கிறதும் அவரே பன்னெண்டாம் அதிபதின்னு சொல்லக்கூடியதாக இருக்கிறதுனால ஆறாம் அதிபதி அப்படின்னு அதாவது உங்களுடைய ராசிக்கு சப்தமாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதும் பெரிய விசேஷம் இதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது திடீர் பண வரும் ஏன்னா எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கிறதன் மூலியமாக திடீர் பண வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டிலிருந்து பண உறவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குது இந்த வாரத்தில் பார்த்த அஞ்சாம் இடத்தில் இருக்கிற கேது பகவான் சிறு சிறு பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்கும் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன் புதன் சனி மூன்று கிரகங்கள் போய் இருக்க போகிறது இதன் மூலியமாக பார்த்தேன்னா உங்களுக்கு சூரியன் புதன் சனி இந்த மூன்று கிரகங்களும் இருக்கிறது மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் உண்டாகும் ஏன்னா சனி பகவானோட புத பகவான் நல்லபடியாக போகும் ஆனால் சூரியனுடைய பிரச்சனை வரும் உங்களுடைய சுகங்களுக்கு சிறிது கேடு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அரசாங்கத்தின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் பன்னெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி வரலும் சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிற புனர்ப்பு யோகம் இருக்குது பத்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது சூரியன் சந்திரன் நான்கு கிரகங்கள் இருக்குது சூரியன் சந்திரன் புதன் மற்றும் சனி பகவான் இதில் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் சூரியனும் சந்திரனும் அமாவாசை யோகத்தில் இருக்கார் இந்த காலகட்டத்தில் தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கும் செய்யக்கூடிய தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது புதிய முயற்சின்னு வந்து ஃபண்ட்ஸ் எதுவும் போற்ற செய்யக்கூடிய வேலைகள்லேயும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் ரொம்ப பொறுமையாக இருக்கிறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா பன்னெண்டாம் தேதி மத்தியானம் ஒரு ஒன்றரை மணிக்கு மேலே சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார் ராகுவோடு சேர்ந்து சந்திர பகவான் இருப்பார் அவர் பதினாலாம் தேதி அதாவது பதினாலாம் தேதி மாலை ஒரு நாலே கால் மணி வரலாம் அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லைனா ஏன்னால் பதினொன்றாம் இடத்தில் ராகு பகவானோடு சேர்ந்து சந்திர பகவான் இருக்கார் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால அந்நிய மொழி பேசுபவர்கள் அந்நிய மதத்தினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் திடீர் பணவரோரும் மூத்த சகோதரர் சகோதரிகள் கூட சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து பதினாலாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணி வரல இருக்கார் இந்த காலகட்டத்தில் குரு சந்திர யோகம் அமையிறது குரு சந்திர யோகம் ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது வெளிநாட்டுக்கு போகணுன்னு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் மாணவிகள் அதை தவிர வந்து வேலை செய்யக்கூடியவர்கள் ஐடி டிபார்ட்மெண்ட்லலாம் இருக்கிறவங்க நிச்சயமாக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியம் வந்தே தீரும் இந்த காலகட்டத்தில் சுப செலவுகள் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் வரர் அதாவது பதினாறாம் தேதி மாலை ஒரு ஏழரை மணியிலிருந்து பத்தொம்பதாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் சந்திர பகவான் உச்சம் பெற்று போயிருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நினைத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவைச்சுட்டு வாங்கோ இல்லை அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் போய் ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை போய் சேவிச்சுட்டு வாங்க உங்களுக்கு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வரும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஏசையங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ் செய்யங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்